போடு சீக்கிரம். அதான் வாழ்க்கை போடு.
இதெல்லாம் செய்திருக்கு. இருதரப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அப்பகுதி வாசிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இது எது ஃபேன்?
தொடர் மழை காரணமாக சென்னை மாநகரில் பல்வேறு பகுதிகளுக்கு.
நம்ம வந்து நுரையீரல் தான் பண்ண போகிறோம். ஆட்டோட நுரையீரல். கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போது சோம்பு. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஒரு பிடி, சரி ஒரு பிடின்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து பூண்டு, இஞ்சி ரெண்டு இன்ச்சு பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன்.
டென்த் வரைக்கும் ஒன்னா சேர்ந்து படிச்சோம். அவன் பார்ட்னர் கேஷியர் ஆனா இவன் கூட லைஃப் ஆயிட்டான்.
ஒரே ஒரு வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன்.
நான் பார்ட்னர் இன் கேஷ்.
காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய்,
எனக்கு ஒரு சைட் பிசினஸும் இருக்கு. தினமும் பேங்க்குக்கு நூற்றுக்கணக்கான பேர் வந்துட்டு போவாங்க.
அப்புறம் ஃப்ளேவருக்கு கறிவேப்பிலை, கொத்தமல்லி.
அவங்கள நிறைய பேருக்கு செக் எழுத கொடுத்துருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்களா சோம்பு பொரிஞ்சிச்சா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இது கூட சேர்த்து அவ்வளோதான்.
அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் தான் ஃபர்ஸ்ட்
இது எல்லாத்தையும் நல்லா ஆயில், அதாவது லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணணும்.
என் பேரு ஆல்சன். இது என் லோன் அப்ளிகேஷன். ம் லோன் கொண்டு வந்த தெரியாது. அம்மா
அது மட்டும் இல்லாமல் வந்து மன்னீரல் வந்து நெருப்பில் சுட்டு வச்சுருக்கேன்.
போர்ச்சுகீஸ்ல ட்ரேடிங் லைசன்ஸ் வாங்கியிருக்கேன்.
பாருங்க, வந்து மன்னீரல் நல்லா நெருப்பில் சுட்டு வச்சுருக்கேன்.
இது பட்டாசு.
அதையும் வந்து நம்ம இது கூடவே ஆட் பண்ண போகிறோம், இந்த நுரையீரல் கூட.
இதான் ஆல்சன் ஃபார்முலா. இந்த நோட்டை வச்சு நான் ரொம்ப சுத்தமா இல்லை.
அப்புறம் வந்து நுரையீரல் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
என் ரஜினிகாந்த் அவருக்கு அமெரிக்கா வாங்கிட்டு
இதை பாருங்க, நுரையீரல்
அவர் மேல கட்டி இருக்காரு பாருங்க, அவருக்கு ஐடி இருக்கு.
தெரியுதுங்களா? இது இந்த மசாலாவே போதும். இதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணுறேன். லோ ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ண பண்ணுறேன். ஏன்னா வந்து இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், அதுக்காக தான். இதுக்கு வந்து தக்காளி எல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. தண்ணி கூட அதிகமாக தேவையில்லை. ஏன்னா வந்து அந்த நுரையீரல் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டா போதும்.
இதான் பாம்பே டவுன் சைட்ல நான் இருந்தேன். பேர் போன சாட் மார்க்கெட்.
என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், மண்ணீரல் தனியாக, அது பாருங்கள், ஈரல் தனியாக, நுர டப்பா தனியாக வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆனா இப்ப எதுவும் இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட மிஸ் பண்ணி
ஆனால் நான் இவங்க எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு மசாலா வச்சு இதுலேயே ஒன்றா தான் செய்ய போகிறோம்.
இந்த வயசுல
இது வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி மண்ணீரலும் வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம்.
நான் எவ்வளவுதான் கஷ்டத்துல இருந்தாலும் பசங்களோட காலேஜ் பாடம் அவங்க வீட்டுல இருக்கிற விஷயம் என்ன இருந்தாலும் நான் தான் அவங்களை
இது மட்டும் நுர டப்பா மட்டும் அது வேகாது, அதனால வந்து முன்னாடியே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
சின்ன என் பையன், என் பொண்டாட்டி.
இப்போது இது வந்து இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்ததுனால எப்பவுமே வந்து அடி பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கோசரம் நம்ம வதக்குறோம். இதை பார்த்தீங்களா எப்படி திரண்டு வருது. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணாம். ஏன்னா வந்து ம நுரையீரல் வேக வைக்கிறதுக்காக நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா நுரையீரல், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். ம் தண்ணி வந்து நான் வந்து கால் அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். ஊற்றின தண்ணி அப்படியே இருக்க பாருங்கள். அரை டம்ளர் தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த தண்ணி மொத்தம் சுண்டிச்சுன்னா தான் நமக்கு வந்து வெந்துடும். ஏற்கனவே பாதி வந்துச்சு, நல்லா மையாக வேகணும். அதனால் என்ன பண்ணுறோம், இதை வந்து மூடி வைக்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகாவே போதுங்க, அதுவே வந்து நல்லா காரம் கொடுக்கும். அப்புறமா வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து பெப்பர் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து நான் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கிறேன், சரிங்களா? ஹை ஃப்ளேம்னா ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது, தெரியுதுங்களா? அது இந்த ஓரத்தில் பாருங்கள், இந்த ஓரத்தில் பபிள்ஸ் வருதா, இங்கே இங்கே இப்போ ஆரம்பிக்குது, அங்கே பாருங்க. இப்போ நாம் மூடி வச்சிடலாம், ஓகேவா? இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அதுக்கப்புறம் நான் மண்ணீரலும் ஈரலும் எப்போ ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, எல்லாமே சின்ன சின்ன பீஸாக தானே இருந்தது. தண்ணியில் கொதிக்கும் போது பாருங்க பெருசு பெருசாக இருக்கா. இப்போ பாருங்க, எடுத்து வச்சா அப்படியே சுருங்கிடுது பாருங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இது ஃபுல்லாக வந்து காற்று தான் இருக்கும். இப்போ தண்ணி உள்ளே இருக்கிறதுனால ஓவராக கொதிக்கும் போது அந்த ஆவியாகுது. ஆவியாகும் போது அதனால என்ன பண்ணுது, நல்லா பெருசாகுது. இப்போ வெ வெளியே எடுத்துட்டா பாருங்க நல்லா பெருசாகுதா. எடுத்துட்டோம்னா அப்படியே சுருங்கிடும், குட்டியாக சுருங்குது பாருங்க. எல்லாமே அப்படிதான். இப்போ மறுபடியும் மூடி வச்சுறேன். ஆ இந்த டைமுக்கு வந்து மிளகு ஜீரக பொடி ரெண்டையும் லேசாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கிட்டா போதும். மிளகும் ஜீரகத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? நீங்கள் மசாலாலாம் அரைக்கும் போது லேசாக வந்து லைட்டாக, அதாவது டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வறுத்து அரைச்சி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூச்சி பிடிக்காது, வண்டு வைக்காது, எதுவுமே பண்ணாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் காராமணியெல்லாம் வாங்குறீங்கல்ல, காராமணி மொச்சக்காய் எல்லாம் வாங்குறோம்ல, அதெல்லாம் வந்து சில சமயம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தால் கூட உடனே செஞ்சுருவோம். சில சமயம் செய்ய முடியாது. அதெல்லாம் வந்து லேசாக கடாயில் போட்டுட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா, அது ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடாது, லேசாக அது நல்லா சூடு ஏற அளவுக்கு வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அது வந்து வண்டு வைக்காது. நம்ம ஹீட் பண்ணுறதுனால அதோட இதுவெல்லாம் வந்து செத் இதுவாகிடும். அதனால எப்படி சொல்கிறது, பூச்சி வைக்காது. அந்த பூச்சி வைக்கிற தன்மை அதில் போயிடும். அதனால அது வந்து எவ்வளோ நாள் வேணாலும் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா எப்படி தாங்குது, அந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணி அது ஒரு ப்ராசஸ் தானே. சூடு பண்ணி நம்ம வைக்கும்போது அது வந்து இது அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊற வச்சும் செய்யலாம். இப்போ உடனே வந்து நம்ம காராமணி குழம்பு வைக்கணும் அப்படின்னா அந்த காராமணியை நல்லா வறுத்துட்டு அப்படியே குழம்புல கொதிக்கும் போது போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கும் போது வதக்கிக்கலாம். இப்படி இல்லை அப்படின்னா ஊற வச்சிங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சு செய்யலாம். நீங்கள் எந்த மசாலா ஐட்டம் இது பண்ணுறதுனாலும் லேசாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக பூச்சி வைக்காது, வண்டு வைக்காது. எவ்வளோ நாள் வேணாலும் தாங்கும். பாருங்க,
பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ம் இங்கே பார்த்தீங்களா பாதி சுண்டுடுச்சு இல்லையா?
லக்ஸரிங்களா?
இப்போ இந்த டைமுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஈரல் சேர்த்துக்கிறேன். ஈரல் வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டாம், கொஞ்ச நேரம் ஹீட்டில் இருந்தாலே அது வெந்துடும் ஈரலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இது வந்து சாதா ஈரல், இது வந்து மண்ணீரல். நெருப்பில் சுட்டு நாலு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ஓவராக கலரக்கூடாது. கலர்னீங்கன்னா வந்து இதை பார்த்தீங்களா, கட் பண்ணும்போது எப்படி குழஞ்சிச்சு பாருங்கள், உள்ளேருந்து அப்படியே லிக்விட் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து அப்படியே போட்டுட்டு அப்படியே நான் மூடி வச்சுறேன். அப்போ தான் வந்து மண்ணீரல் நல்லா வெந்துடும். வெந்துருச்சுன்னா உங்களுக்கு உருகாது. கலரிங்கன்னா குழஞ்சிரும்.
சார், உங்க கஷ்டம் எனக்கு புரியுது.
ஆனால் அது லேட் ஆகுது பாரு, வருது,
Good morning, everybody. The new Assistant Regional Manager of Mahada Bank, Colaba.
எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் இதே ஒப்பீனியன் தானே that I'm favoring deposit to Bengali? No sir. அவன் உன்னை விட பெட்டர். இந்த பேங்க்குக்கு அவன் உன்னை விட அதிக எஃப்டி அக்கவுண்ட்ஸ் கொண்டு வந்தான். That too higher value deposit. அவன் ஒண்ணு உன்ன மாதிரி இந்த கேஃப்ல உட்கார்ந்துட்டு சை
சூப்பர். ஒன்றும் சாப்பிடல. ஒரு சின்ன சமோசா வாங்கிக்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சு.
ஒரு டிஃபன் பாக்ஸ்.
இந்த பாருங்க,
Thanks Ashok.
வணக்கம் சார்.
இந்த மண்ணீரல். இது வந்து நொர டப்பா.
நீங்க பாருங்க மேனேஜர், இன்னைக்கு இந்த நாளைக்கு ஹெல்த் கொஞ்சம் சரியில்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஈரல் வந்து அப்படியே சுருங்கி போயிருக்கும். நம்ம எப்படி போட்டோமோ அதோட நல்லா சுருங்கி போயிருக்கும்.
சும்மா thanks sir.
பாருங்க, இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க உட்காருங்க.
சரிங்களா?
என்ன சாப்பிட்றீங்க? டீ,
இல்ல சார், எதுவும் வேணாம்.
என்னாச்சு சார் உங்க சரக்கு மேட்டர்? கோர்ட்ல இருந்து வெளியே.